பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 5 மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த காணொலியில் ஹூதிக்கள் இஸ்ரேலுடைய எலேட் துறைமுகத்துக்கு நோக்கி குறி வச்சுட்டாங்க. மறுபக்கம் ஈரான் கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய மத்திய நகரங்களை நோக்கி தாக்குதல் நடத்த ஆயத்தமாயிட்டு இருக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் சில முக்கியமான தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் தாண்டி ஈரான் தலைமையில் இன்னைக்கு ஈரான்,ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இராணுவ பயிற்சியில் இன்னைக்கு நடைபெற தயாரான சூழலில் இருக்குது. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆஷிக், இது Ashiq Today. நன்மை ஏவி தீமையை தடுத்து இந்த சமூகத்தில் நல்லதொரு மாற்றம் செய்வோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீனில் இன்னைக்கு அந்த மக்கள் மூன்றாவது நோன்பை நோற்றுள்ளார்கள். இந்த மூன்றாவது நோன்பை நோற்றுள்ள இந்த மக்களுக்கு இந்த 3 நாளும் கிட்டத்தட்ட சஹர் மற்றும் இஃப்தாருக்கான எந்த உணவும் சரியான முறையில் கிடைக்கப்படலை. நான் சொன்ன மாதிரி கால்நடை உணவுகளை தான் பயன்படுத்தி நோன்பு திறக்கக்கூடிய நிலையில கூட அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற சூழலை நம்ம பார்த்தோம். இந்த வேலையில் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து வடக்கு காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தியிருக்கு. அதில் சில உயிர் சேதங்களும் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. மறுபக்கம் ஹமாஸ் இன்னைக்கு தரமான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக கான் யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ஹம்தன் டவுன் என்று சொல்லக்கூடிய இடத்துல யாசின் 105 பயன்படுத்தி 2 மெர்குவா டேங்குகள் அழிச்சிருக்காங்க. மேலும் ஏபிசி என்று சொல்லக்கூடிய துருப்புகளை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் அழிச்சிருக்காங்க. பல இஸ்ரேலிய துருப்புக்களுக்கு காயமுற்றிருக்கு, சில இஸ்ரேலிய துருப்புக்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ ஹமாஸ் எந்தவித சமரசமும் இல்லாமல் இந்த ரமலான் காலத்தில் கூடுதலாக நோன்பு நோற்ற நிலையிலேயே இந்த போரை இந்த வீரர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய நகரங்கள் மேலே ட்ரோன் தாக்குதலை வந்து இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சில பொதுமக்கள் அதிகமாக செறிந்து வாழக்கூடிய லெபனானுடைய எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதியிலே இந்த தாக்குதல் நடந்ததில் பல கார்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதற்கு எதிர்த்தாக்குதலாக ஹிஸ்புல்லா தொடர்ந்து இஸ்ரேலுடைய எலைட் என்று சொல்லக்கூடிய துறைமுகம், கிரியாட் மோனாட் போன்ற பகுதிகளில் 100க்கு அதிகமான மிசைல்களை ஏவி இருக்குது. குறிப்பாக ஃபத்தஹ் 1, ஃபத்தஹ் 2 என்று சொல்லக்கூடிய அந்த ஈரானுடைய தயாரிப்பாகட்டும், அதே மாதிரி புர்ஹான் என்று சொல்லக்கூடிய ஏவுகணை, இந்த ஏவுகணை எல்லாத்தையும் தொடர்ந்து வந்து இஸ்ரேலுடைய எலைட் துறைமுகத்தை நோக்கி ஏவிட்டு இருக்குது அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு இஸ்ரேலுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய எடியோத் அஹர்னோத் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையை இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான செய்திகளை வெளியிட்டிருக்கு. ஸோ ஹிஸ்புல்லாவும் தனது தாக்குதலை நிறுத்தல. ஹிஸ்புல்லா தான் என்ன விஷயத்தை நோக்கி இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறதோ அதில் சமரசம் இல்லாமல் இன்னைக்கு வந்து போர் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு ஒரு பதற்றம் கூடுதலாக செயல்படுது. காசாவை தாண்டி வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெருசலம் அல் அக்ஸா பள்ளிவாசலை நோக்கி இன்னைக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் ஒரு பார்வையில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கேலன் சொல்றாரு, இங்கே தீவிரவாத நடமாட்டம் நடைபெறுகிறது, இந்த ரமலான் மாதம் என்பது இவர்களுடைய புனித போருக்கான ஜிஹாதுக்கான மாதமாக இவங்க கருதுறாங்க.
ஸோ இங்கே தீவிரவாத நடவடிக்கை என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராகவும் நாங்கள் என்ன பண்ணுவோம், போர் செய்வோம், அவர்களை வீழ்த்துவோம் சொல்லிட்டு இஸ்ரேலுடைய IDF துருப்புக்கள் இன்னைக்கு தயாரான சூழல்ல அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள். அக்ஸா பள்ளிவாசல்ல 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கூட தொழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதித்த வேளையில நேற்றைய தினம் மூன்றாவது தெராவி தொழுகையில கிட்டத்தட்ட 45,000 மக்கள், காசா மக்கள், பலஸ்தீன மக்கள் எல்லாமே கலந்துருக்கிறாங்க. காசா மக்கள் கலந்து கொள்ள முடியாது, ஏன்னா காசாவுக்கும் வெஸ்ட் பேங்க்கும் மத்தியில் ஒரு பிளவு இருக்கு. அதை பார்டரை கிராஸ் பண்ணி அங்கே போய் தொழுவது என்பது ரொம்ப சிரமமான விஷயம். இருந்த போதும் இந்த அல் அக்ஸாவை மையமாக வைத்து தான் இந்த பிரச்சனை அல் அக்ஸா ஃப்ளட் என்று எழுந்துச்சு. ஸோ அந்த அல் அக்ஸா பள்ளி வாசல் இந்த ரமலான்ல ஒரு முக்கியமான வழிபாட்டு தலமாக இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய, அதாவது வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அங்கே போய் தொழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தொழுகை பிடிக்காத இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் தொழுது கொண்டிருந்த, தெராவி தொழுது கொண்டிருந்த அந்த மக்கள் மேலே மிகப்பெரிய தாக்குதலை ஈடுபடுத்திருக்காங்க. அந்த தாக்குதலெல்லாம் தாண்டி தான் 45,000 நபர்கள் நேற்று ஒன்று கூடியிருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த மக்களுடைய மன உறுதி எந்த அளவு இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஸோ இதை தொடர்ந்து இன்னைக்கு பெரிய அளவில் வெகுஜன மக்களை எங்கே தாக்கிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல், குறிப்பாக வெஸ்ட் பேங்க்ல ஜெனின், ரமல்லா இந்த இரண்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய ரிஃப்யூஜி கேம்ப், அகதிகள் முகாம் மேலே இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத படை சில தாக்குதலை ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள், பலஸ்தீன மக்களை கைது செஞ்சு இன்னைக்கு அழைத்து சென்று கொண்டே இருக்கிறது. அந்த இடத்துலயே சில இடங்கள், முக்கியமான இடங்கள் ரமல்லா மற்றும் ஜெனின்ல அல் மஸ்ரா, கர்பியா இந்த இரண்டு இடங்கள்ல இஃப்தார் நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில பல மக்கள் அந்த இடிந்த கட்டடத்துக்கு பக்கத்திலேயே நோம்பு திறந்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி திறக்கக்கூடிய மக்கள் மேல தாக்குதல் நடத்தி அந்த மக்களை இன்னைக்கு கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ வெஸ்ட் பேங்க் அல் அக்ஸா பள்ளிவாசல் ரொம்ப முக்கியம், வெஸ்ட் பேங்குடைய மக்கள் முக்கியம் அப்படிங்கிறனால தான் ஈரான் சில செயல் திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஈரான் ஜோர்டான் வழியாக பல்வேறு இராணுவ தளவாடங்கள், குண்டுகள், பீரங்கிகளை வந்து ஈரான் வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய சில போராளிகள் கையில கொடுக்குது அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ உடனடியாக இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு அந்த இடத்துக்கு போய் சில வாகனங்களை சேஸ் பண்ணதான தகவல் வருது. பல வாகனங்கள் அதை மீறி உள்ள போயிருச்சு அப்படிங்கிற தகவல் வருது. ஸோ இதை கேள்விப்பட்ட இந்த கேலண்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய அமைச்சர் என்ன சொல்றான்னா, தீவிரவாதத்திற்கு ஈரான் இன்னைக்கு வழிவகை செஞ்சுட்டு இருக்குது, ரமலான் மாத தீவிரவாதிகளை உருவாக்கி கொண்டிருக்குது ஈரான், அதற்கான ராணுவ தளவாடங்களை வெஸ்ட் பேங்க்ல இறக்கிட்டு இருக்குது, இது ஆபத்தான சூழலை நோக்கி போகும் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை இஸ்ரேல் கொடுத்துருக்கு. ஆனால் அதெல்லாம் கடந்து ஈரான் சைலண்டா எங்கெங்க வெப்பன்ஸை கொடுக்கணுமோ அங்கங்க கொடுத்து அந்த போராளி குழுக்களை பூஸ்ட் பண்ணி இந்த விடுதலை பலஸ்தீனை நோக்கி நகரக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறது. இதுவரையும் ஈரான் நேரடியான பெரிய தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்தலை. ஆனால் இன்றைய தேதியில ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலுடைய மைய பகுதியை நோக்கி ஏவுகணை ஏவ தயாரான சூழலில் இருக்கோம், அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது, விரைவில் ஈரானுடைய முதல் தாக்குதல் பெரிய தாக்குதலாக இஸ்ரேலை நோக்கி நடைபெறும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இன்னைக்கு ஈரான் வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் யமனுடைய ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏடன் வளைகுடா, செங்கடல் மற்றும் அரபிக்கடல் போன்ற இந்த இடங்களில் வரக்கூடிய அமெரிக்க பிரிட்டிஷ் கப்பலை தாக்குவதை தாண்டி அவர்கள் இஸ்ரேல் இருக்கக்கூடிய எலைட் நகரத்தை குறிவைத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 3000-4000 கிலோமீட்டர் தூரம் யமனோட பகுதியிலிருந்து இஸ்ரேலுடைய பகுதி 3000 கிலோமீட்டர் கடந்து இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எலைட் நகரத்தை நோக்கி, தொழில் நகரத்தை நோக்கி மிசைல்களை ஏவுவதற்காக, பெலஸ்டிக் மிசைல்களை ஏவுவதற்கான தயார் நிலையில இன்னைக்கு இருக்கும். இந்த போரை அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் விரிவடை தயாராக சூழல்ல இருக்கிறோம். ஏன்னா இந்த ரமலான்ல பலஸ்தீன் மக்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற அந்த விஷயத்தை இன்னும் முன்முனைப்போடு நாங்கள் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேற தயாராக இருக்கோம் சொல்லிட்டு யஹியா சாரி இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட யஹியா சாரி ஆகட்டும், ஹூதிகளாகட்டும், அன்சாருல்லாக்களாகட்டும், அதே போன்ற ஹிஸ்புல்லாக்களாகட்டும், ஹமாஸ் ஆகட்டும், இவர்கள் அனைவருமே இந்த ரமலான் காலத்தில் அந்த மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தயாரான சூழலில் இருக்கிறாங்க. உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்களை ஏதாவது ஒரு வகையில் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் ஸ்பெயின் கிட்டத்தட்ட 20 டன் மதிப்பிலான உணவுப் பொருட்களை இன்னைக்கு சைப்ரஸ் கடல் வழியாக இன்னைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வந்து சேரல. ஸோ இந்த உதவிப் பொருள் உள்ள போஞ்சிச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமலான் காலத்தில் அவர்களுடைய அந்த சஹர் மற்றும் இஃப்தார் நேர அந்த உணவுகள் என்பது தட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழல்ல நிகழும் அப்படிங்கிறதா நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஸோ இவ்வளவு வேலையை ஒரு அரணாக, ஒரு தலைவனாக நின்று இன்னைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஈரான் சில தொழில்நுட்ப முன்னேற்றங்களும் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரஷ்யா சீனாவோடு இருக்கக்கூடிய அந்த நல்ல உறவு இருக்குல்ல, அது மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பாண்டிங் ஆயிட்டு இருக்கு. சீனா கூட இன்னைக்கு போட்ட ஒரு அக்ரிமெண்ட்ல கிட்டத்தட்ட 79 மெட்ரோ ட்ரெயின்களை வந்து ஈரானுக்கு இறக்குமதி செய்ய தயாரான சூழல்ல இருக்குது. ஸோ புதிய உலக ஒழுங்கு முறை, நியூ வேர்ல்டு ஆர்டர் என்ற அடிப்படையில் சீனா, ரஷ்யா, ஈரான் தவிர்க்க முடியாத ஒரு புதிய சக்தியாக இன்னைக்கு உருவாயிட்டு இருக்குது. இவங்க 3 பேத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. ஸோ இந்த பாண்டிங்குடைய தொடர்ச்சியாகத்தான் நம்ம முன்னாடி சொன்னோம், இவங்க 3 பேரும் ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் பண்ண போறாங்க, குறிப்பாக ஹர்முஸ் நீரிணையில அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான நேரம் இன்றைய தேதியில வந்துருச்சு. இன்றைய தேதியில ஈரானை நோக்கி ரஷ்யாவுடைய போர்க்கப்பல் சென்றடைந்து விட்டதாக ரஷ்ய தரப்புல சொல்லப்படுகிறது. சீனாவுடைய போர்க்கப்பல்களும் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஓமன் வளைகுடா பக்கத்தில், ஏடன் வளைகுடா பக்கத்தில் இன்னைக்கு இந்த போர்க்கப்பல்கள்லாம் என்ட்ரி ஆகி கொண்டிருக்கிறது. அதாவது ஈரானுடைய பகுதியை நோக்கி என்ட்ரி ஆகிட்டு இருக்கு. ஸோ இவர்கள் எல்லாமே சேர்ந்து சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் 3 நாடும் சேர்ந்து ஈரானுடைய கடற்பகுதியாக இருக்கக்கூடிய ஹர்மூஸ் நீரிணையில இந்த மிலிட்டரி எக்ஸசைஸை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த நாடுகளை தாண்டி சில நாடுகளும் இந்த பட்டியலில் வருது. Oman, Azerbaijan, Pakistan, South Africa இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்கள், இராணுவ மேல்க மட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாமே இந்த இராணுவ பயிற்சியில் கலந்து கொள்ள தயாராக இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்துட்டு இருக்குது. இன்றைய தேதியில இந்த பயிற்சி வந்து ஆரம்பம் ஆயிடுச்சுன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஸோ இன்னைக்கு ஈரான், ரஷ்யா, சீனா இந்த நாடுகள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி இந்த மத்திய கிழக்க உலக ஒழுங்கா கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் ரஷ்யாவை நோக்கி மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை உக்ரைன் கொடுத்து கொண்டே இருக்கிறது. உக்ரைன் மேற்கத்திய நாடுகளோட கூற்று சேர்ந்து கொண்டு அவர்கள் இருக்கக்கூடிய அமெரிக்கா இருக்கக்கூடிய இன்னும் பல்வேறு நாடுகள் இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களை வச்சு தான் இவ்வளவு நாள் இந்த போரை கொண்டு போக முடிஞ்சுச்சு. நீங்கள் இஸ்ரேல் ஆகட்டும், உக்ரைன் ஆகட்டும், இந்த இரண்டு நாடுகளும் அமெரிக்காவுடைய உதவி இல்லாமல் இந்த போரை இந்த அளவு கொண்டு போயிருக்க முடியாது அப்படிங்கிறதா எதர்ச்சியான உண்மை. ஸோ அந்த அடிப்படையில் ஜெர்மன் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கு. ஜெர்மன் உக்ரைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மராட்டஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை வழங்கியிருக்கு. ஸோ இதன் மூலம் ஜெர்மனி நேரடியாக ரஷ்யாவை அழிப்பதற்காக களத்தில் இறங்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த செய்தியோடு சேர்த்து அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை ரஷ்ய தலைவர் புட்டின் கொடுத்திருக்கிறாரு. நியூக்ளியர் வெப்பனை நாங்கள் பயன்படுத்த தயாரான சூழலில் இருக்கோம், எவ்வளோ பெரிய போர் சூழல் வந்தாலும் நாங்கள் ஓய மாட்டோம் என்ற விஷயத்தை இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் தைரியமாக இன்னைக்கு முன்னாடி வச்சிருக்கிறார் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் என்பது அடுத்த கட்ட அளவை நோக்கி, நிகழ்வை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதே வேளையில இன்னைக்கு ஈரான் உக்ரைனை அடிப்பதற்காக ரஷ்யாவுக்கு உதவி செய்து இங்கு பலஸ்தீன் காசா, பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையில பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலை வீழ்த்துவதற்காக உக்ரைன் ரஷ்ய ஈரானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இங்கே ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. எதிரியா உன்னுடைய எதிரி உக்ரைனை அழிக்க உனக்கான இராணுவ உதவி நான் செய்கிறேன், எனக்கான இராணுவ உதவி நீ செய்யின்னு சொல்லிட்டு இந்த சீனா, ரஷ்யா, இந்த ஈரான் போன்ற நாடுகள் தங்களுக்குள்ள மிகப்பெரிய அளவில் இராணுவ தளவாடங்கள் பொருளாதார விஷயத்துல உதவிக்குது நம்மளால பார்க்க முடியும். இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.